தொழுகையில் விரல் அசைக்கும் ஹதீஸை அறிவிக்கும் அறிவிப்பாளர் யார்? ஏ மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, பி அபு ஹுமைத் ரலியல்லாஹு அன்ஹு, சி வாயில் பின் ஹுஜூர் ரலியல்லாஹு அன்ஹு, டி பாரா பின் ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். தொழுகையில் விரல் அசைக்கும் ஹதீஸை அறிவிக்கும் அறிவிப்பாளர் யார்?
ஆப்ஷன் சி வாயில் பின் ஹுஜர் அலி.
ஆப்ஷன் சி வாயில் பின் ஹுசூர் ரலியல்லாஹு அன்ஹு.
ஹுஜர் அலி.
கன்ஃபார்மா? பதினேழு செகண்ட் இருக்கு, போயிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி அல்நூர் சி என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். சரியான பதிலா? சரியான பதில். இதற்கு ஆதாரம் நசாயில் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. வாயில் பின் ஹுசூர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இடது முன்கை இடது தொடை மீது முட்டுக்கால் மீது வைத்தார்கள். தமது வலது முழங்கையை வலது தொடை மீது வைத்தார்கள். பின்பு தமது விரல்களில் இரண்டையும் மடக்கிக் கொண்டு வளையம் போல அமைத்து ஆட்காட்டி விரலை உயர்த்தி அதன் மூலம் யாரையோ அழைப்பது போல் அவர்கள் நான் பார்த்தேன் அசைத்து கொண்டிருப்பதை என்ற செய்தி நசாயில் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த விரல் அசைக்கக்கூடிய விஷயம் இன்றும் மக்களிடத்தில்.